ஒரு ஃபேக்டரியில் பார்த்தீங்கன்னா ஒரு எலி ஒன்று சூப்பராக பன் தயார் பண்ணிக்கிருக்கு. அப்படி தயார் பண்ண அந்த பண்ணை சாப்பிட்றதுக்காக நிறைய எலிகள் வராங்க. வந்து அந்த எலிகள் மேசை மேலே உட்காந்து பண்ணையும் பாலையும் குடிச்சிக்க இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூனை ஒன்று வருது. வந்து அந்த பூனை அந்த எலிகளை பிடிச்சி சாப்பிட பார்க்குது. இதனால பார்த்தீங்கன்னா அந்த எலிகள் தப்பிச்சு போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த பூனை பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் உடைச்சிட்டு அந்த எலிகளை சாப்பிடுக்க இருக்கு. அப்போ அதில் இருக்க ஒரு ஆர்மி எலியை பிடிச்சி சாப்பிட பார்க்கும்போது அந்த ஆர்மி எலி வச்சிருக்க அந்த பண்ணை பார்த்தோன்னே அந்த பூனைக்கு அந்த பண்ணை பிடிச்சி போயிருது. அதனால அந்த பூனை அந்த பண்ணை சாப்பிடுது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆர்மி எலி பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணை கொண்டு வர சொல்லுது. அதுக்கப்புறமா அந்த பூனையும் பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை எல்லாத்தையுமே வாங்கிட்டு அங்கிருந்து போயிருது. அதுக்கப்புறமா அந்த எலிகள் நம்மள அந்த ஆர்மி எலி தான் காப்பாத்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆர்மி எலியை தலைவரா மாத்திடுறாங்க. இப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த எலிகள் சாப்பிட்றதுக்காக போறாங்க. அப்படி போனா இவங்களுக்காக ரெண்டே ரெண்டு பன் மட்டும் தான் இருக்கு. மற்ற பன் எல்லாம் எங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த நகரத்துல இருக்க அந்த பூனைக்கு அந்த பன் எல்லாத்தையுமே அனுப்பிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த எலிகள் எல்லாம் பசி பட்டினியில வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படியே இங்க பார்த்தீங்கன்னா அந்த பன் எல்லாத்தையுமே அந்த பூனை வித்து லாபம் சம்பாதிக்க ஆரம்பிக்குது. இப்படியே தலைவர் எலிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பணத்துல பாதி கிடைக்குது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த எலிகள் தலைவர் எலியை பாக்குறதுக்காக போறாங்க. அப்படி போனா தலைவர் எலி இவங்களை இப்படியே விட்டா நம்மளே இவங்க போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு தலைவர் எலி பாத்தீங்கன்னா அந்த எலிகள் எல்லாத்தையுமே அடிமையா மாத்திருது. அதுக்கப்புறமா அந்த எலிகளுக்கு சாப்பிடுறதுக்காக பழைய கஞ்சிகளை கொடுக்குது. அந்த கஞ்சிகளோட சுவை பிடிக்காம அந்த எலிகள் பாத்தீங்கன்னா கோவத்துல கொந்தளிச்சு ஆர்மி படை எல்லாத்தையுமே போட்டு தள்ளுறாங்க. இப்படியே உங்களோட நகரத்துல பாத்தீங்கன்னா கலவரமா நடக்குது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் எலி பணத்தை எல்லாத்தையுமே சுருட்டிட்டு ஓடி போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த எலிகள் வந்துடுறாங்க. வந்து அந்த எலிகள் தலைவர் எலியை பிடிச்சி கம்பத்துல கட்டி வச்சு தீப்பந்தத்தை வச்சு எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த எலிகள் பாத்தீங்கன்னா பண்ணுல டைம் பாம் செட் பண்றாங்க. அப்படி டைம் பாம் செட் பண்ண அந்த பண்ணை எல்லாத்தையுமே நகரத்துல இருக்க அந்த பூனைக்கு அனுப்புறாங்க. இது தெரியாம அங்க இருக்க பூனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பண்ணை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சாப்பிட்ட அந்த பூனைகள் எல்லாருமே பாம்பு அடிச்சு இறந்து போயிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பூனை இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பார்த்தா அந்த எலிகள் அனுப்புன அந்த கேக் தான் காரணம்னு சொல்லிட்டு அந்த ஆர்மி பூனை பாத்தீங்கன்னா ராஜா பூனை கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுது. அதுக்கப்புறமா ராஜா பூனை அந்த நாட்டு மேல போர் தொடுக்க சொல்றாரு. இங்க இந்த எலிகள் பாத்தீங்கன்னா இனிமே அந்த பூனைகள்னால நமக்கு தொல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியா பண்ணும் பாலும் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பூனைகள் பாத்தீங்கன்னா அவங்களோட நகரத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த எலிகள் எல்லாருமே இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு எலிகள் தப்பிச்சு போலான்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு பூனை பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு எலிகளையுமே நசுக்கி கொன்னுருது. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.